أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கூறி எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கருணை நபி முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருள் கிருபை ரஹ்மத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நின்று நிலவச் செய்திருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, 6 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 7வது தராவீஹை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இதுவரை நாம் நோற்ற நோன்புகள், கேட்ட துஆக்கள், செய்த இபாதத்துகள், திக்ர், ஃபிக்ர், ஸலவாத், குர்ஆன் திலாவத் அனைத்தையும் அதனுடைய முழு நன்மையையும் தந்து பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகமாக ஆர்வத்தோடு நோன்பு பிடிக்கவும், தொழுகவும், துஆ செய்யவும், குர்ஆன் திலாவத்து செய்யவும் அல்லாஹு தஆலா நமக்கும் நம் குடும்பத்து மக்கள் அனைவருக்கும் நற்கிருபை ரஹ்மத்து செய்திருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு இந்த ரமதானுடைய ஆரம்பத்தில் இருந்து நாம் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்த வாழ்க்கை வாழுவதற்கும் வாழ்க்கையில் பரக்கத்தும் அபிவிருத்தியும் ஏற்படுவதற்கும் உண்டான மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களை நாம் நினைவுபடுத்திக்கிட்டு வர்றோம். பயான் சொன்னா இதெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் எதுவும் உங்களுக்கு தெரியாததில்லை, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நாம் நினைவுபடுத்துவதற்காக சில விஷயங்களை சொல்றோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில வுதுவினுடைய ஃபதுல்கள், அதனுடைய சிறப்புகள், அதை செய்வதால் ஏற்படக்கூடிய கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து, இதை பற்றி நம்ம நேற்று பேசணும். இன்னைக்கு அல்லாஹ்வினுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்ம செய்யக்கூடிய ஒரு பொடுபோக்கான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் நாம நடந்து கொள்ளக்கூடிய முறை, அதனால நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுகின்றது என்பதை நாம் விளங்காம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாங்குன்னு சொன்னா என்ன, அதனுடைய அந்தஸ்து என்ன, அதனுடைய தரஜா என்ன, அதை பற்றி மார்க்கம் என்ன சொல்லி இருக்குது, அதை பத்தி நம்ம முழுசா சொல்லணும்னு சொன்னா இந்த ஒரு மணி நேரம் சொன்னாலும் பத்தாது. சுருக்கமா நம்ம என்ன செய்வோம், கொஞ்சமா விளங்கிக்கிறதுக்காக வேண்டிய சில விஷயங்களை சொல்லுவோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு விஷயம் சொல்லுவான், அவர்களுக்கு பாங்கு சொல்வதற்காக அழைக்கப்பட்டார். அந்த யகூதிகளும் நசராணிகளும் கிறிஸ்துவர்களும் என்ன செய்யறாங்க, கேலி பண்ணி பேசுறாங்க.
அது அவர்களுக்கு மிகப்பெரிய இழிவை ஏற்படுத்தும்னு சொல்றான். அன்பான பெருமக்களே, பாங்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு இருக்குது இல்லையா, நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம் பாங்கு சொல்லக்கூடிய அந்த முறையை எப்படி நியமனம் செய்தாங்கன்னு சொல்லிட்டு. மக்காவுல இருந்த வரைக்கும் என்ன செய்யப்படலை, பெருசா அந்த பாங்கொலியை சம்பந்தமாக மக்காவுல நிறைவேற்றப்படலை. மதினாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் முதன் முதல்ல பள்ளிவாசலை கட்டுறாங்க. பள்ளிவாசலை கட்டி அதுக்கப்புறம் கிப்லாவை அல்லாஹ் தஆலா பைத்துல் முகத்தஸிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்படி, விருப்பப்படி, அவருடைய நாட்டப்படி காபத்துல்லாஹ்வின் பக்கம் திரும்புது. அப்ப பள்ளிவாசல் ரெடி ஆயிருச்சு, காபத்துல்லாஹ்வின் பக்கம் திசையை திருப்பியாச்சு. இப்ப தொழுகைக்காக மக்களை எப்படி அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வரப்போகும்போது அப்ப எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்றாங்க. ஒருத்தர் சொன்னாரு, நம்ம என்ன செய்வோம், ஒவ்வொரு மொத்தம் மதீனாவுல 6 தெருவு, மொத்தம் மதீனாவுல 6 தெருவு தான். 6 தெருவுக்கும் ஒரு தெருவுக்கு ஒரு ஆள் அனுப்புவோம். அனுப்பி கதவை தட்டி தொழுவ டைம் ஆச்சு வாங்க பள்ளிவாசலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இல்ல, அது சரியா வராது, அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ள தொழுகை நேரம் முடிஞ்சு போயிடும், மகரிபுக்கு அவங்க ஆரம்பிச்சு போனாங்கன்னா அவங்க சேர முடியுமா? அப்ப இன்னொருத்தர் சொன்னாரு, உயரமான ஒரு பெரிய கம்பத்துல என்ன செய்வோம், நெருப்பை போட்டுவோம். இல்ல, அது மஜூசிகளுடைய பழக்கம், அதுவும் வேண்டாம். அதற்கு அடுத்து ஒருத்தர் சொன்னாரு, நம்ம என்ன செய்வோம், பெரிய மணி அடிச்சு எல்லாத்தையும் வரவழைப்போம். இல்ல, அது வேற மதத்தினுடைய அந்த அழைப்பொலியா இருக்குது, அதுவும் வேண்டாம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியா சொல்லி எந்த ஐடியாவும் என்ன செய்யல, ஒத்துழைப்பு தரல, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப ஒரு சஹாபியினுடைய கனவுல அப்துல்லாஹ் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கனவுல ஒரு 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 மலக்கு வந்து என்ன செய்யறாரு, தலைமாட்டுல வாங்கு சொல்றது. இதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கனவுலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கனவிலும் பாங்கு சப்தத்தை என்ன செய்கின்றார்கள், காட்டப்படுகின்றது, கேட்கின்றார்கள், உணர்கின்றார்கள். இதுல எல்லாரும் காலையில வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இதுல அப்துல்லா இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் முதல் முதல்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யார சொல்ல இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்டேன், அதுல ஒருத்தர் வந்து இப்படி சொன்னாரு, அல்லாஹ் அக்பர், அந்த ராகமா சொல்லாம அதனுடைய வார்த்தைகளை மட்டும் சொல்றாரு. அன்பிற்குரிய பெருமக்களே, அப்ப இதை கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. ஏன் இது அப்துல்லா இப்னு முஸையிபுக்கு கொடுத்திருக்கலாமே, எதுக்கு பிலால்கிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு நமக்கு வரும், ஒரு கேள்வி கேட்கலாம். அன்பிற்குரிய பெருமக்களே, அந்த நேரத்துல அப்துல்லா இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த குரலை விட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குரல் மிகவும் கம்பீரமா இருக்கும், கேட்கிறதுக்கு இனிமையா இருக்கும். அழகான முறையில பாங்கு சொல்லக்கூடிய ராகத்தை அல்லாஹ் தஆலா அவங்க கொடுத்திருந்தான். அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தோற்றத்துல பார்க்கிறதுக்கு கண்ணங்கரேன்னு இருப்பாங்க, உதடெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கும். அவங்களுடைய தோற்றம் மிகவும் பார்க்கிறவங்களுக்கு ஒரு ஏளனமா தெரியும். அப்ப அவங்க பாங்கு சொல்லும் பொழுது யகூதிகளும் நசராணிகளும் என்ன செஞ்சாங்க, கேலி பண்ணாங்க. எப்படி கேலி பண்ணாங்கன்னா, எப்ப இந்த முகமதுக்கு இந்த சொல்றதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, என்ன இவனையெல்லாம் போய் பாங்கு சொல்ல விட்டுருக்கிறாரு என்பதாக எள்ளி நகையாடினார்கள். அதுல ஒருத்தன் சொல்றான், நல்ல வேளை எங்க அப்பா மூத்தா போயிட்டான், அவன் இருந்திருந்தா இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கிற மாதிரி வந்திருக்கும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. என் அன்பிற்குரிய பெருமக்களை, அதைத்தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், வன்மையா குர்ஆன் ஷரீஃப்ல கண்டிக்கிறான். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொன்னோம். இந்த சஃப் நிக்கிற விஷயத்துல ஒரு வாரை இந்த பதிவு பண்ணியிருந்தோம். பாங்கு சொல்லக்கூடிய நன்மையை ஒருவர் நன்கு தெரிந்திருப்பாரானால் அவர் பாங்கு சொல்வதற்கு போட்டி போட்டு வருவார். எந்த அளவுக்கு சொன்னாங்க, சீட்டு குலுக்கி போட்டு யாரு இன்னைக்கு பாங்கு சொல்லலாம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு பாங்கு சொல்லக்கூடிய நன்மை அதிகமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அன்பிற்குரிய பெருமக்களே, உங்களுக்கு பாங்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமானால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தவற விட்டுறாதீங்க. பாங்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் சொன்னா பாங்கு சொல்வதை தவற விட்டு விடாதீங்கள். இல்லை அல்லது பாங்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியை நீங்களால் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி ஏற்படுத்துறது? பிலாட்ட போய் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணணும். என்ன, இந்த வருஷம் மக்ரிப் நான் பாங்கு சொல்லட்டுமா, லோகருக்கு நான் பாங்கு சொல்லட்டுமா, அப்படி கேட்டு பாங்கு சொல்லக்கூடிய வாய்ப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய பெருமக்கள், அந்த அளவுக்கு அதுல நன்மை அதிகமாக இருக்குகின்றது. பாங்கு சொல்லக்கூடியவருடைய அந்த அதானை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்க எல்லாரும் நாளை கியாமத்து நாளையில அவருக்கு சாட்சி சொல்வார்கள். ஒரு இமாமை விட ஒரு முஅத்தின் தான் என்ன செய்வார், முதலில் சுவர்க்கம் செல்லுவார் என்பதாகவும் நமக்கு ஹதீஸ் கிதாபுகளில் சொல்லித்தரப்பட்ட விஷயம். மாத்திரமல்ல அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு பாங்குக்கு எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த பாங்குக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த கண்ணியம் இருக்குது இல்லையா, இரண்டு விதமாக பதில் சொல்லணும். பாங்குக்கு இரண்டு விதமாக பதில் சொல்லணும். ஒண்ணு, நாம அந்த பாங்குலியை எப்படி கேட்கிறோமோ, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் முஅத்தின் சொன்னார்னா நாமும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் மனசுல சொல்லணும். அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ சொன்னா நம்ம அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னா நம்ம அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லணும். ஹய்யா அலா ஸலாத் சொல்லும் போது வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சொல்லணும். தெரியாதவங்க ஹய்யா அலா ஸலாத்னு சொல்லிக்கலாம், தப்பில்லை. இன்னும் சொல்லுவார்கள் ஹய்யா அலல் ஃபலாஹ் என்று சொல்லப்படுவது மாஷா அல்லாஹ் பிஹி மாலம் யஷாபி என்பதாக சொல்லக்கூடிய வார்த்தை சொல்லணும். அது தெரியலன்னு சொன்னா வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சொல்லலாம். அது மாதிரி பாங்கு சொல்வதற்கு அந்த வார்த்தைகளை அப்படியே திரும்பி சொல்றது ஒரு பதில். இன்னொரு பதில் இருக்கு, அது என்ன தெரியுமா? பாங்கு சொல்லக்கூடிய பதில், பாங்கு சொன்ன உடனே தொழுகை வர்றது. இது அழைப்புக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பதில். ஹய்யா அலஸ் ஸலாத், தொழுகையின் பக்கம் வாருங்கள். ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று முஅத்தின் அழைக்கிறார்னு சொன்னா அதை கேட்டு நாம வரும் பொழுதுதான் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த தொழுகை வெற்றியை தரும். அது மாத்திரமல்ல, பாங்கொலிக்கு எந்த அளவுக்கு இஸ்ஸத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்குது அப்படின்னு சொன்னாக்க, பாங்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா நீங்க எந்த வேலையில இருந்தாலும் சரி, தயவு செய்து அந்த வேலையை அப்படியே நிப்பாட்டணும். நீங்க குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க, அது பிரச்சனை இல்லை. என்ன தொழுதுகிட்டு இருக்கிறீங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது இரண்டை தவிர பெற்ற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையை நிப்பாட்டிட்டு பாங்குக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். இது பாங்கொலிக்கு நாம் கொடுக்கும் மரியாதை மாத்திரமல்ல, அந்த செயல் நம்முடைய வாழ்க்கையினுடைய தரத்தையும் அந்தஸ்தையும் ஏற்படுத்தி நமக்கு ஒரு கண்ணியத்தையும் கௌரவத்தையும் மக்கள் மனதிலும் அல்லாஹினுடைய சன்னிதானத்திலும் மிகப்பெரிய உயர்ந்த தரஜாவை ஏற்படுத்தும் என்பதாக பெருமக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய வீடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா பாங்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா பேச்சை நிப்பாட்ட மாட்டாங்க. டிவி ஓடுச்சுன்னா டிவி அமர்த்த மாட்டாங்க. சீரியல் ஓடுனாலும் சரி, டேப் ரெக்கார்டு ஓடினாலும் சரி, மொபைலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அது என்ன செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், கண்டினியூஸா அது போய்கிட்டு தான் இருக்கும். யாருமே அது என்ன செய்யறதில்லை, நிப்பாட்டிட்டு பாங்குக்கு மரியாதை செலுத்துவதில்லை. இதனால் ஏற்படக்கூடிய விளைவு, வீட்டில் இருக்கக்கூடிய பரக்கத்து வெளியே போயிடும், ஷைத்தான் உள்ள வந்துருவான், கஷ்டம் ஏற்படும், மிகப்பெரிய கவலையும் குடும்பத்தில் சில குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குகின்றது. பாங்குக்கு நாம் அவமரியாதை செய்தோம்னா. இதுவே மாற்றமாக பாங்கு சொல்லும் பொழுது வீட்டுல டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சா உடனே டிவி அமர்த்தணும். சில வீடுகளில் சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பாங்கு சொன்ன உடனே என்ன செய்வாங்க தெரியுமா? பாங்குக்கு மரியாதை கொடுக்குறாங்களாமா, சவுண்டை லேசா அப்படி குறைச்சிக்கிடுவாங்க. சவுண்டை லேசா குறைச்சிக்கிட்டு மெதுவாக பக்கத்துல போய் உட்காந்து டிவியை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா சீரியல் போயிருமே. சீரியல் போச்சுன்னா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நஷ்டம் வந்துடும் நமக்கு. அப்ப பாங்குக்கு அந்த அளவுக்கு தான் நம்ம மரியாதை கொடுக்கிறோம். அதனால தான் நம்முடைய வீடுகளில் பிரச்சனையும் கடன்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் நோய்களும் நொடிகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படுகின்றது என்பதை நாம் விளங்க மறந்துட்டோம். அது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம கோட்டை விடுறதுனால தான் நம்முடைய வாழ்க்கையில பின்னடைவை சந்திக்கின்றோம். இது போன்ற நிகழ்வுகளில் நமக்கு மார்க்கம் சொல்லித்தரப்பட்ட விஷயங்களை கடைபிடித்து அதானுக்கென்று அந்த பாங்குக்கென்று தனி மரியாதையை கொடுக்க வேண்டும். பெருமக்களே, இது மாத்திரமல்ல, பாங்குக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
பாங்குக்கு எந்த அளவுக்கு மரியாதையும் கண்ணியமும் கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு பாங்கு சொல்வதற்கு நியமிக்கப்பட்ட பிலாலுக்கும் நாம் கண்ணியமும் மரியாதையும் கொடுக்க வேண்டும். ஒரு வேலைக்காரரை வேலை வாங்குவதை போன்று அவரை வேலை வாங்கக்கூடாது. அவருக்கென்று ஒரு தனி கண்ணியமும் மரியாதையும் இருக்க வேண்டும். பெருமக்களே, மார்க்கம் அப்படித்தான் சொல்லி தந்திருக்குது. அப்படி நாம எந்த அளவுக்கு அவருக்கு கண்ணியம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு கண்ணியம் கொடுப்பான். நம்ம வாழ்க்கையிலையும் கண்ணியமும் மரியாதையும் இஸ்ஸத்தும் பரக்கத்தும் ஏற்படும் என்பதை நான் சொல்லி நிறைவு பெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.